சிங்கிளாக நாட்டையே உலுக்க இருந்த சதியை முறியடிக்க காரணமாக இருந்த அந்த ஹீரோ யார்? ஒரு போஸ்டரை பார்த்து நாட்டையே காப்பாற்றிய அந்த அதிகாரி குவியும் பாராட்டுக்கள். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை, விளைவுகள் மோசமாக இருக்கும், எதிரிக்கு சிந்திக்க கூட நேரம் இருக்காது என்று பிரதமர் Modi எச்சரிக்கை. முப்படைகளும் தயார் நிலையில் உள்ளன. கார் வெடிப்பு செய்த உமர் நபியின் dna அவரது தாய் dna ஒத்துப்போனதா? மீண்டும் ஒரு கார் பறிமுதல். பார்க்கலாம் இந்த வீடியோவில். Delhi செங்கோட்டை மெட்ரோ ஸ்டேஷன் அருகில் நவம்பர் பத்தாம் தேதி பதிமூன்று அப்பாவி ஆன்மாக்களை கார் வெடிப்பு சம்பவம் பழிவாங்கியது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மிகப்பெரிய தீவிரவாத சதி திட்டத்தை புலனாய்வு அமைப்புகள் வெளி கொண்டு வந்து இருப்பது தெளிவாக தெரிகிறது. இந்த சதி திட்டத்தை வெளி கொண்டு வந்தவர் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? மிகப்பெரிய சதி திட்டத்தை வெளியே கொண்டு வந்த அந்த சைலண்ட் சக்சஸ் அதிகாரி யார்? எப்படி இந்த சதியை வெளியே கொண்டு வந்தார் என்று பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐபிஎஸ் அதிகாரியான சந்தீப் சக்கரவர்த்தி தற்போது ஸ்ரீநகர் மாவட்டத்தின் மூத்த போலீஸ் அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். அவர்தான் ஸ்ரீநகரில் ஜெய்ஷ் முகமது அமைப்பின் போஸ்டரை பார்த்தார். உடனடியாக நடவடிக்கையில் இறங்கினார். அந்த தேடுதல் நடவடிக்கையில் இருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ ஐஇடி வெடிகுண்டு பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இது இந்தியாவை பல பெரிய தீவிரவாத தாக்குதல்களிலிருந்து காப்பாற்றியது. சந்தீப் சக்கரவர்த்தி இதுவரை ஆறு முறை கேலண்ட்ரி விருதுகளை பெற்றுள்ளார். இது ஒரு அதிகாரிக்கு கிடைக்கும் மிகப்பெரிய சாதனையாகும். அவர்தான் ஆபரேஷன் மகாதேவ் எனப்படும் முக்கிய ரகசிய நடவடிக்கையின் மூளையாக இருந்தவர். அந்த நடவடிக்கையும் இந்தியாவை ஒரு பெரிய தீவிரவாத திட்டத்திலிருந்து மீட்டது. மருத்துவருமான ஜி வி சந்தீப் சக்கரவர்த்தி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐபிஎஸ் அதிகாரியாக பதவியேற்றார். தற்போது பெரிய அளவில் தீவிரவாத கும்பலை கையும் களவுமாக பிடிப்பதற்கு காரணமாக இருந்தவர். இவரது துல்லிய சிந்தனை, தைரியம், உறுதி ஆகியவற்றுக்காக பாராட்டியே ஆக வேண்டும். ஆந்திர பிரதேசத்தின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள கல்லூர் என்ற இடத்தில் பிறந்தவர். இவரது தந்தை மருத்துவர் ராமகோபால் ராவ், ஓய்வு பெற்ற அரசு மருத்துவ அலுவலர். தாயார் ரங்கம்மா, சுகாதாரத்துறையில் பணியாற்றும் அதிகாரி. இவர் கர்னூல் மெடிக்கல் கல்லூரியின் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பட்டதாரி. மருத்துவராக சில மாதங்கள் பணியாற்றிய பிறகு தனது வெள்ளை கோட்டை கழற்றிவிட்டு காக்கி உடையை தேர்ந்தெடுத்தார். தனது சிறப்பான வீர செயல்களுக்காக இதுவரை ஆறு முறை ஜனாதிபதியின், அதாவது President's Police Medal for Gallantry விருதுகளை பெற்றுள்ளார். அதில் ஒரு விருது சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வழங்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பல தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அவர் காட்டிய துணிச்சலுக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி ஸ்ரீநகர் மாவட்டத்தின் மூத்த காவல் கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றார். ஒரு மருத்துவரின் மனிதாபிமானமும் ஒரு காவலரின் உறுதியும் சந்தீப் சக்கரவர்த்தியிடம் காணப்படுகிறது. மருத்துவரும் ஐபிஎஸ் அதிகாரியுமான சந்தீப் சக்கரவர்த்தி இந்திய காவல்துறை வரலாற்றில் தன்னலமற்ற தைரியத்தின் அதிகாரியாக போற்றப்படுகிறார்.
இவரும் மருத்துவர்தான். ஆனால் மருத்துவரும் காவல் அதிகாரியுமான சந்தீப் சக்கரவர்த்தி தீவிரவாத மருத்துவர்களை அடையாளம் கண்டு நாட்டையே இன்று காப்பாற்றியிருக்கிறார். இது ஒரு ஐரணியாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு மருத்துவராக இருந்து காவலராக மாறிய அதிகாரியான இவர் வெள்ளைக்காலர் தீவிரவாத வலையமைப்பை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளார். எப்படி சந்தீப் சக்கரவர்த்தி ஜெய்ஷ் முகமது ஒட்டிய போஸ்டரை பார்த்தார் என்று பார்க்கலாம். ஸ்ரீநகரின் நௌகாம் புன்போரா பகுதியில் திடீரென ஜெய்ஷ் முகமது பயங்கரவாத அமைப்பின் போஸ்டர் ஒட்டப்பட்டு இருந்தது. அந்த போஸ்டரில் பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக கடுமையான விளைவுகள் ஏற்படும் என மிரட்டல் விடும் தொனியில் எழுதப்பட்டு இருந்தது. பலரும் இதை காஷ்மீரின் பழைய வன்முறை நினைவுகளாகவே எடுத்துக்கொண்டனர். பொதுவாக காஷ்மீரில் இதுபோன்று போஸ்டர் ஒட்டப்படுவது சகஜம். ஆனால் சந்தீப் சக்கரவர்த்தி அதை சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இது ஒரு திட்டமிட்ட ஆழமான தீவிரவாத சதி என்ற முடிவுக்கு வந்தார். அவர் அடுத்த நாள் காலை உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். அதாவது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கை பதிவு செய்தார். U P A, Explosive Substances Act, Arms Act பிரிவுகளின் கீழ் நௌகாம் காவல் நிலையத்தில் வழக்கு ஒன்றை பதிவு செய்தார். பாருங்கள் நண்பர்களே, இந்த நோட்டீஸை எவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கியிருக்கிறார் என்று. பின்னர் சிசிடிவி காட்சிகள் ஒவ்வொன்றாக ஆராயப்பட்டன. அதில் மூன்று மர்ம நபர்கள் இருந்தனர். அவர்களை கைது செய்தார். விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் ஒரு முக்கிய பெயர் வெளிச்சத்துக்கு வந்தது. மௌலவி இர்ஃபான் அஹ்மத். இவர் சோஃபியான் பகுதியைச் சேர்ந்த இமாம். ரெண்டாயிரத்தி இருபது முதல் நௌகாம் பள்ளிவாசலில் தொழுகையை வழிநடத்தியவர். இந்த முக்கிய தகவலின் அடிப்படையில் போலீசார் சோஃபியான் மற்றும் நௌகாம் ஆகிய இரண்டு இடங்களிலும் சோதனை நடத்தினர். அதன்பின் நடந்தது விசாரணை அதிகாரிகளையே அதிர்ச்சியடைய செய்தது. மௌலவி அஹ்மத்தின் டிஜிட்டல் தொடர்புகள் ஜம்மு காஷ்மீர் எல்லையை தாண்டி ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசம், குஜராத் என காட்டியது. இதனால் ஒரு சிறப்பு போலீஸ் குழு அமைக்கப்பட்டு மாநிலங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அந்த நடவடிக்கையின் போது புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் முசமில் அகமது கைது செய்யப்பட்டார். அவர் ஹரியானாவின் ஃபரிதாபாத் பகுதியில் உள்ள alfalah மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றி வந்தார். மேலும் ஜெய்ஷ் முகமது அமைப்புடன் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்பட்டது. இவ்வாறு ஒரு சாதாரண போஸ்டர் குறித்த தீவிர விசாரணை மருத்துவர்கள், மத தலைவர்கள் இணைந்திருந்த ஒரு மிகச் சிக்கலான மாநிலங்களை கடந்து செயல்பட்ட வெள்ளைக்காலர் தீவிரவாத குழுவை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இதன் தொடர்ச்சியாக தான் நாடு முழுவதும் தேடுதல் வேட்டை நடந்தது. இந்தியாவுக்குள் வந்த இந்த வெடிபொருட்களின் எடை மூவாயிரத்தி இருநூறு கிலோ. இதில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இன்னும் முன்னூறு கிலோ வெடிபொருளை தேடும் வேட்டை நடந்து வருகிறது. புலனாய்வு அமைப்புகள் தற்போது Delhi கார் வெடிப்பு வழக்கில் நான்கு கார்கள் தொடர்புடையவை என்று உறுதி செய்துள்ளன. டிசையர் டாக்டர் ஷஹீனா என்பவருக்கு சொந்தமானது. இதில் துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. ஐ டுவெண்டி இதுவே வெடிப்புக்கு பயன்படுத்தப்பட்டது. எக்கோஸ்போர்ட் ஹரியானா மாநிலத்தில் பிடிக்கப்பட்டது. பிரீசா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் இதிலேயே மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால் முன்னூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் வெடிபொருள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதுதான். அதனால் சந்தேகம் என்பது அனைவரது கண்களுக்கும் தென்பட வேண்டும். அதாவது அந்த வெடிகுண்டு பொருள் எங்கே உள்ளது, யாரிடம் உள்ளது என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. இது தேசிய பாதுகாப்பு அமைப்புகளுக்கு மிகப்பெரிய கவலையாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக நௌகாமில் வசிக்கும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் கூறியிருப்பதாக வெளியாகி இருக்கும் மற்றொரு தகவலில் இந்த வெடிப்பு ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல, பல நகரங்களில் ஒரே நேரத்தில் ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தும் பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. விசாரணையில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு வாகனங்களில் வெடிபொருட்கள் பொருத்தி தாக்குதல் நடத்தும் திட்டம் தீவிரவாதிகளால் தீட்டப்பட்டிருந்தது என தெரிய வந்துள்ளது. இந்த வாகனங்கள் நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் நிறுத்தி வெடிக்க வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. செங்கோட்டை வெடிப்பு அந்த பெரிய திட்டத்தின் ஆரம்ப கட்டமாக இருந்ததாகவும் அதிகாரிகள் ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு தெரிவித்துள்ளனர். இதன் பின்னணி பாகிஸ்தான் சார்ந்த தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பு உள்ளனவா என்பதை உறுதி செய்ய பல்வேறு மாநிலங்களின் காவல்துறைகளும் தேசிய விசாரணை முகமையும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் Delhi செங்கோட்டை சம்பவத்தில் பலியானவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பிரதமர் Modi அரசை பொறுத்தவரை இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை. எந்தவித தீவிரவாத செயலும் அது போராக கருதப்படும் என்பதுதான். இந்திய ஆயுதப்படைகள் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை என்று கூறி வருகின்றன. Modi அரசின் அமைச்சரவை அதிகாரப்பூர்வமாக Delhi தாக்குதலை தேசவிரோத சக்திகளால் செய்யப்பட்ட பயங்கரமான தீவிரவாத செயல் என்று அறிவித்துள்ளது. அதற்கான தடயங்கள் கிடைத்த பின்னர்தான் மத்திய அமைச்சரவை இதை அறிவித்தது. ஆனால் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இஸ்லாமாபாத்தில் நடந்த கார் குண்டுவெடிப்புக்கு பின்னால் India இருக்கிறது என்று முட்டாள்தனமாக கூறுகிறார். அதாவது விசாரணை இல்லை, கேள்வி இல்லை, உளவு நிறுவனம் ஆய்வு மேற்கொள்ளவில்லை, தடயவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு செல்லவில்லை. ஆனால் India போன்ற மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் மீது பழியை சுமத்துகிறார். அதாவது இந்தியாவிலும் தீவிரவாதிகள் வளர்க்கப்படுகிறார்கள் என்ற மாயையை உருவாக்க பார்க்கிறார். ஆனால் உலக அரங்கில் Delhi யில் நடந்த சம்பவத்துக்கு காரணம் யார் என்பதை India விரைவில் எடுத்து வைக்கும். அப்போதாவது பாகிஸ்தான் நம்புமா என்று பார்க்கலாம். நாட்டுக்குள்ளேயே இருபத்தி நான்கு பயங்கரவாத குழுக்களை பாகிஸ்தான் தான் உரம் போட்டு வளர்த்து வருகிறது என்பது உலகிற்கு தெரியும். அசீம் முனீருக்கு விருந்து கொடுத்து வளர்ப்பவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்பது சிறிய பிள்ளைக்கும் தெரியும். பிரதமர் Modi மிக தெளிவாக கூறியுள்ளார், ஆபரேஷன் சிந்தூர் முடிந்துவிடவில்லை, அதற்கு ஒரு இடைவேளை விடப்பட்டுள்ளது, எச்சரிக்கையும் விடப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மீண்டும் அதே தவறை செய்தால் இந்தியாவின் பதில் இன்னும் கடுமையாக இருக்கும். இந்த முறை அவர்களுக்கு சிந்திக்கக்கூட நேரம் கிடைக்காது என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். சிந்தூர் நடவடிக்கையில் இந்திய விமானப்படையின் திறமை, இந்திய இராணுவத்தின் வீரம், இந்திய கடற்படையின் தந்திரம் இவை மூன்றும் சேர்ந்து பாகிஸ்தானை மண்டியிடச் செய்தன. சிந்தூர் நடவடிக்கை என்பது இந்தியாவின் புதிய தற்காப்பு கொள்கையாக பார்க்கப்படுகிறது.
மூன்று முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. அவை பதிலடி கொடுப்பதை முப்படைகளே தீர்மானிக்கும் என்று பிரதமர் Modi கூறியிருக்கிறார். இரண்டாவது, அணு ஆயுதங்களின் மிரட்டலுக்கு India பயப்படாது. பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்கையே சிந்தூர் ஒன்றில் பதம் பார்த்தவர்கள் இந்திய வீரர்கள். தீவிரவாதிகளை வளர்ப்பவர்களையும் ஆதரிப்பவர்களையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க மாட்டோம். அவர்களுக்கு ஒரே முகம், ஒரே எதிரி என்று கருதப்படுவார்கள். இதுதான் India வின் எச்சரிக்கையாக கொடுக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக, செங்கோட்டை கார் வெடிப்பு துருக்கி பாகிஸ்தான் இணைந்து நடத்திய செயலாக பார்க்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இரண்டு பெண் மருத்துவர்கள் ஜெய்ஷ் முகமது அமைப்புடன் தொடர்புடையவர்கள். இறுதியாக முக்கிய செய்தியாக, Delhi செங்கோட்டை அருகே கார் ஓட்டி வெடிக்கச் செய்த மருத்துவர் உமர் நபியின் டிஎன்ஏவும் அவரது தாயின் டிஎன்ஏவும் ஒத்துப்போகின்றன. தற்போது ஹரியானா மாநிலத்தில் ஃபரிதாபாத் மாவட்டத்தின் காந்தவலி கிராமம் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.